டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு உயிர் ஆபத்து ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கிறது.
கொத்து பார்சலுக்கும் சாராய போத்தலுக்குமா ஆர்ப்பாட்டம் நடக்காம அர்ஜுனா ஒரு குற்றம்
டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து பல கொலைகள், கொள்ளைகள், யுத்த குற்றவியல் நீதிமன்றத்திலும் நிறுத்தப்படக்கூடிய நிறுத்தப்பட வேண்டிய
நிறுத்தப்பட வேண்டிய தாண்டி அவரை சிறையிலிருந்து வெளியில வராம செய்யணும்.
இனிய பாரதி கைது செய்யப்பட்டார்.
ம் நாங்க உங்களோட ஆட்களை உங்களோட தலைவர்களை கைது செஞ்சுட்டோம், நீங்க எங்களோட வந்து சேருங்க மாதிரி ஒரு கட்சி.
வணக்கம் வினோயன், என்ன கதை இலங்கையில என்ன நடக்கு?
வணக்கம் மோகிதாய். இலங்கையில கொத்து பார்சலுக்கும் சாராய போத்தலுக்குமா ஆர்ப்பாட்டம் நடக்காம அர்ஜுனா ஒரு குற்றம் சுமத்திருக்கிறார்.
ஆ அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வாத பிரதி வாதங்களை வந்து காண்பிச்சிருக்கிறார். அதே நேரத்தில் வந்து டக்ளஸ் தேவானந்தா அவருக்கு உயிர் ஆபத்து இருப்பதாக இன்னொருவரும் தகவல் தெரிவித்திருக்கிறார். அப்ப
அது மட்டும் இல்ல, உயிராபத்து இருக்குன்றது மட்டும் தாண்டி அவரை சிறையிலிருந்து வெளியில வராம செய்யணும், அவர் பாரிய குற்றங்களுடன் சம்பந்தப்பட்டவர் என்றவாறு ஒரு கருத்து ஒன்று தெரிவிக்கப்பட்டிருக்கு.
இலங்கையில் இருக்கின்ற முதன்மையான குற்றவாளிகளில் முதன்மையானவர் யார் என்பதுதான் இவர் என்று ஒருவர் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
அதாவது இலங்கையில இருக்கிற பெரிய குற்றவாளிகள் யாருன்னு பார்த்தா அதுல முதன்மையானவர்கள்ல வரும் ஒரு ஆள்.
இவர் ஒரு ஆள் என்று ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார். அப்ப இது தொடர்பான ஒரு அலாசல் தான் இன்றைய காணொலி.
நிச்சயமா
முக்கியமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை, அதாவது ஊடகத்திற்கு அவர் பிரபல்யமான காலத்திலிருந்து இன்று வரை பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்து வருகிறார், ரெண்டிங்ல இருந்து வருகிறார்.
அந்த கருத்துக்கள் தெரிவிப்பதன் மூலம் அவர் எந்த காலகட்டத்தில் எடுத்தாலும் அவர் தான் ட்ரெண்டிங்ல நிற்பார்.
அப்ப
அவர்கிட்ட
ஆஹ் அதே நேரத்தில் வந்து ஆரம்ப காலத்தில் மக்களை மீட்பர் என்று பார்க்கப்பட்ட அர்ச்சுனா அவர்கள் இன்றைய தமிழ் தேசிய அரசியலுக்கு இடையூறாக அல்லது ஒரு குழப்பம் விதமாக செயற்படுகிறாரா என்ற ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. ஏனென்றால் தையிட்டில் எல்லோருக்கும் தெரியும், முப்பது மாதங்களுக்கு மேலாக பாரிய ஒரு போராட்டம் நடைபெற்று வருகிறது.
தொடர்ந்து இடம்பெற்று கொண்டு
சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரிக்கு எதிரான போராட்டம் என்று பல்வேறுபட்ட காணி இழந்தோர்கள் தங்களுடைய போராட்டத்தை முன்வைத்து வருகின்ற இந்த சூழ்நிலையில ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விடயத்தை சிங்கள ஊடகத்தில் தெரிவித்திருக்கிறார்.
ம் தெரிவித்திருக்கிறார்.
ஏனென்று பார்த்தால் நேற்று மாலை தான் தெரிவித்திருக்கிறார்.
நேற்று மாலை
ஏனென்று பார்த்தால் கொத்துரொட்டிக்கும் சாராயத்துக்கும் அலைகிற கூட்டம் ஒன்று காணப்படுகிறது.
சாராயத்துக்குமா தமிழ் மக்கள்ல கொத்துரோட்டிக்கும் எல்லா
அது தமிழ் மக்களை மட்டும் இல்ல, சிங்கள மக்கள் மத்தியிலும் இருக்குதான். ஆனாலும் இந்த தையிட்டில் போராடுபவர்கள் அதுக்காகத்தான் போராடுகிறார்கள் என்ற ஒரு கதையை சிங்கள ஊடகத்திற்கோ அல்ல சிங்கள மக்களுக்கோ தெரிவித்திருக்கிறார். யார் என்று பார்த்தால் அர்ச்சுனா ராமநாதன்.
இவங்க வந்து நீங்க அர்ஜுனா ராமன் சொல்லியிருக்கிறார் என்னண்டா வந்து இவங்க சாராயத்துக்கும் கொத்துரோட்டிக்குமா தான் போறாங்க. ஆனா இதை நினைச்சு சிங்கள மக்கள் பாரி பெரிதா அலட்டிக்கொள்ள தேவையில்லைன்னு தனது கருத்தை சொல்லியிருக்கிறார்.
அது மட்டுமில்லை, அவர் நிறைய விடயங்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது வந்து அனுராவுக்கு தான் ஜனாதிபதி அவர்களுக்கு தான் ஏற்கனவே என்ன ஏற்கனவே சொல்லிவிட்டேன், இந்த மாற்றுக்காணியை கொடுங்க அல்லது பணத்தை கொடுத்து சமாளித்து இந்த விடயத்தை கொடுங்க.
தையிட்டி விகாரம். ம்
அனுரா அரசாங்கமும் வந்து இதை வந்து ஊதி பெருப்பைத்து அரசியல் நடத்த தான் விரும்புகிறார்கள் என்ற ஒரு இன்னொரு குண்டையும் தூக்கி போட்டிருக்கிறார்.
மேலும் சொல்லும்போது தையிட்டி விகாரை மூன்றாம் தேதி இடிக்கப்பட போகின்றது என்றவாறான ஒரு ஒரு கருத்து வதந்திகளும் பரப்பப்படுகின்றது.
ஒரு வதந்தியையும் பரப்பப்பட்டு வருகிறது என்று ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்கிறார். அவை முக்கியமாக பார்த்தா கஜேந்திரகுமார் அணியினர் மற்றும் sritharan அணியினர் தான் இந்த தையிட்டிக்கு பின்னால் இருந்து மக்களை உசுப்பேத்தி மூளை செலவு செய்து போராட்டத்தை முன்னெடுக்க செய்கிறார்கள் என்ற இன்னொரு விதமான ஒரு குற்றச்சாட்டையும் மக்கள் மத்தியில் வைத்திருக்கிறார்.
பற்றி அரசு செய்யறாங்க
யார் என்பதை சிங்கள மக்கள் மத்தியில்.
வைத்திருக்கிறாங்க.
அப்ப இது வந்து வருங்காலத்தில் எவ்வாறு சிங்கள மக்கள் அணுக போகிறார்கள், சிங்கள மக்களுக்கு புரிந்துணர்வு ஏற்படுத்தணும் என்ற ரீதியில வந்து இது மக்களுடைய காணி, மக்களுடைய காணி அடாத்தாக ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்ட ஒரு சட்டவிரோதமான கட்டடம் என்று பல பேர் தங்களுடைய பாத வாத பிரதிவாதங்களை சிங்கள மக்களுக்கு தெளிவூற்ற இந்த சூழ்நிலையில ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், யாழ் மாவட்டத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு ஊடகத்துக்கு தெரிவித்திருப்பது வந்து வருங்காலத்தில் சிங்கள மக்கள் மத்தியில் எவ்வாறான மனநிலை உருவாக போகிறது என்ற விடயத்தை நாங்கள் அவதானிக்கணும்.
புரி அவங்க முன்வைக்கிற சந்தர்ப்பத்துல வந்து அதையும் தாண்டி பவன் இதுல இன்னொன்று பார்க்கணும், சிங்கள மக்கள் பீதி அடையக்கூடாது. இவங்க அந்த அதை வந்து கொத்து ரொட்டிக்கும் சாராயத்துக்கும் தான் போறாங்க. ஆனா இதை நினைச்சு சிங்கள மக்கள் பீதியை அடையக்கூடிய கூடாது என்ற ஒரு காரணத்துக்காக அவர் சொல்லியிருக்கலாம். அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம்.
நாளுக்கு நாள் தெருக்கு தெரு அடாத்தாக பல்வேறுபட்ட காணிகளும் சரி, சிறுபான்மை மக்களுடைய பூர்வீக இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகிறது என்ற ஒரு போராட்டம் நடைபெற்று வருகிற இந்த சூழ்நிலையில இவர்கள் இவ்வாறு தெரிவித்திருப்பது வந்து மக்களை குழப்புகின்ற செயற்பாடாக வருங்காலத்தில் காணப்படலாம் என்பதனை நாங்கள் எதிர்வு கூறுகிறோம்.
ம்
பார்ப்போம் தொடர்ச்சியாக இவர்களுடைய கருத்தின் பக்க விளைவு வருங்காலத்தில் எவ்வாறு இருக்க போகிறது என்பதனை. மேலும் வந்து நாங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்.
ஓமா,
இப்பொழுது இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் என்று ஆ
அந்த அந்த சந்தர்ப்பத்தில் வந்து இதை பயன்படுத்தி வந்து sugash அவர்களும் அடுத்து வந்து சுரேன் ராவன் அவர்களும் நேற்றைய தினம் ஊடகவியலாளர் சந்தர்ப்ப சந்திப்பில் நிறைய கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க.
சந்திப்பில் அதுல வந்து சுரேன் ராகவன் முன்னாள் ஆளுநர் அவர்கள் தெரிவித்த கருத்து என்றால், டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு இந்த உயிர் ஆபத்து ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் வந்து யுத்த காலத்திலே அரசாங்கத்துடன் சேர்ந்து செயற்பட்டார், அதை மென்ஷன் பண்ணி சொன்னதாக தெரியல.
சில
அப்ப அவர் வந்து எதிரிகளாலும் சரி எதிர்கட்சிகளாலும் சரி பல்வேறுபட்ட தாக்குதலுக்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம்.
அவர் வந்து பத்து
ஓகே, அதனால வந்து அவர் சரியான முறையில பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாப்பு அரசாங்கம் அளிக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கார்.
அதில் முக்கியமாக அவர் குறிப்பிடடையும் கடந்த காலங்களில் வந்து எதிரிகளாலும் எதிர்கட்சிகளாலும் பத்தடவைகளுக்கு மேற்பட்ட வகையிலான ஒரு தாக்குதல் முயற்சிகளுக்கிலிருந்து இவர் தப்பிச்சிருக்கார், உயிர் தப்பிச்சிருக்கார். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இவருக்கான உயிர் அச்சுறுத்தல் இப்போ வரைக்கும் காணப்படுது. இவரை வந்து சரியான முறையில் பாதுகாக்க வேண்டியது அரசு அரசாங்கத்தில் கடமைன்னு சொல்லியிருக்கார்.
அவர் குற்றம் செய்தாரா இல்லையோ அது அடுத்த கதை. ஆனால் அவருக்கான உயிருக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். இப்ப இருக்க சிறைச்சாலையில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் தான் கொள்வனவு சிறைச்சாலையில்.
ஆயிரம்
ஆனால் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கைதிகள் அங்கு இருக்கிறார்கள்.
அதான்
அப்ப அவரை சிறப்பான அப்படி சொல்றாரோ சிறப்பாக கவனிங்கோ என்ற ரீதியில். ஓகே, எதுவாக இருந்தாலும் ஒருவருடைய உயிரை பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டியது மனிதநேயம்.
சட்ட
அனுர அரசாங்கம் அதை செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
மனிதன் அவர் எத்த குற்றவாளியாக இருந்தாலும் உயிருக்கு உயிர் சரியா விசாரிக்கப்பட்டு அதுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டுமே தவிர்த்து அவர் அவருக்கு உயிராபத்து இருந்தால் அதை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை என்றவாறு அவர் தனது கருத்து தெரிவிக்கிறார்.
அரசாங்கம் தன்னுடைய கடமையை செய்யும் தான், அவர் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் தான் என்ன. ஓகே, அதே நேரத்தில் வந்து இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்க வேணும்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் sugash அவர்கள் அதிரடியாக பல கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
லோயர் sugash.
டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து பல கொலைகள், கொள்ளைகள், அதாவது தமிழ் மக்களை கொலை கொள்ளை செய்தவர்களில் முக்கியமான நபர் என்று sugash அவர்கள் வெளிப்படையாகவே தன்னுடைய குற்றச்சாட்டை ஊடகங்கள் மத்தியில் முன்வைத்திருக்கிறார்.
ம்
அது மட்டுமில்லை, ஸ்ரீலங்காவில் முதன்மையான குற்றவாளி யார் என்பதால் இவர்தான். அதாவது பெரிய குற்றவாளிகளில் முதன்மையான குற்றவாளி யார் என்பதால் டக்ளஸ் தேவானந்தா என்ற ஒரு விடயத்தையும் ஹாரு sugash அவர்கள் வந்து முன்வைத்திருக்கிறார்.
ஒரு இலங்கை மட்டுமல்ல, பல சர்வதேச நாடுகளாலும் தேட தேடப்படுற அந்த வகையில வந்து இந்தியா இந்தியாவிலையும் ஒரு ஒரு தேடப்படுற ஒரு குற்றவாளியாக தான் இதுவரையும் காணப்படுறார். அதாவது வந்து இந்தியாவில் சூளைமேட்டு சூளைமேடு என்ற பகுதியில் கொலை செய்துட்டு இவர் தப்பி வந்தவர் ரெண்டு வாரம் இவர கருத்தை தெரிவிக்கிறார்.
சூளைமேட்டு கொலை வழக்கில் இவருக்கு சம்பந்தம் இருக்கிறது. அதனால இந்திய நீதிமன்றத்தினால் இவருக்கு ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
இப்படியான பிறப்பிக்கப்பட்டிருக்குது.
அப்ப இந்தியாவுக்கு சென்றால் இவர் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு விடயம் காணப்படுகிறது.
அது உபயம் நடைமுறையில் இருக்கு.
அது மட்டுமில்ல, இவர் வந்து இலங்கை நீதிமன்றத்தில் மட்டும் இல்லை, சர்வதேச குற்றவியல் யுத்த குற்றவியல் நீதிமன்றத்திலும் நிறுத்தப்படக்கூடிய நிறுத்தப்பட வேண்டிய ஒரு நபர் என்று sugash அவர்கள் வந்து தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் வெளிப்படையாகவே.
நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டியவர்
ஆனால் அவர் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் கூறுகிறார். அந்த இப்ப இப்ப இருக்கிற அரசாங்கமானது வந்து சில பேரை கைது செய்து ஒரு மாதங்களோ இரண்டு மாதங்களோ வெளி வெளியிடுகிறது. யார் என்று பார்த்தால் பிள்ளையானவர்கள் மற்றது வியாழந்தன் அவர்கள்.
வெளியிடுது.
பிள்ளையான இன்னும் வெளியே வரையில ஒரு சில மாதங்களில் வெளியே வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. அப்ப அவர்களை போல கைது செய்துவிட்டு சாட்டுப்போக்கு கைது செய்யப்பட்டு ஒரு சில நாட்களிலேயோ இல்லை சில மாதங்களிலோ வெளியே வந்து வந்தால் அது வந்து நீதியான ஒரு சட்டவாக்கம் இல்லை என்பதை காட்டும்.
சட்டவாக்கத்துக்கு அமையான ஒரு கைதாமையா தானமா இவர்கள்.
அப்ப இவர்கள் வந்து முழ முழுமையாக விசாரிக்கப்பட்டு தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு கொடுக்கப்பட்டால் தான் அது வந்து நிலையான சட்ட வாக்கம் என்ற ஒரு விடயம் காணப்படுகிறது.
ம் ம்
ஏற்கனவே நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம், கிழக்கு பகுதியில் வந்து பிள்ளையான் கைது, வியாழேந்திரன் அவர்கள் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார்.
ம்
அதற்கு முதல் இனிய பாரதி கைது செய்யப்பட்டார்.
ம்
பிற்பட்ட காலங்களில் வந்து இன்று வடக்குல டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைது இடம்பெறுகிறது. அப்ப இந்த கைதுகள் வந்து என்னத்துக்காக இடம்பெறுகிறது என்று அவருடைய சின்ன சாடல் என்று பார்த்தால், இவர்களை கைது செய்துவிட்டு இவர் கட்சி ஆட்களை தங்களுடைய தங்களுடைய ம்
அண்டா அதையும் குறிப்பிடுறோம், கட்சி அடியாட்களை தங்கள் வசப்படுத்துவது. நாங்கள் உங்களோட ஆட்களை உங்களோட தலைவர்களை கைது செஞ்சுட்டா நீங்கள் எங்களோட வந்து சேருங்க இந்த மாதிரி ஒரு கட்சியாட்களை தன்வசப்படுத்துவது, இது இது இவ்வாறான செயற்பாடுகள் தான் என்பிபி அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது.
கட்சி ஆட்களை
அதே போலதான் இந்த கைதும் அமையுமா என்ற அமை அமையுமா அல்லது அமைந்து விடக்கூடாது என்றவாறு தனது கருத்தை முன்பதிக்கிறார்.
கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அப்ப இவ்வாறான பல்வேறுபட்ட குழப்ப நிலைகள் வந்து இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைதிலும் காணப்படுகிறது. ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய பேச்சுகளையும் காணப்படுகிறது.
ம் பேச்சு
ஆரம்ப காலத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் என்னென்று சாவகச்சேரி வைத்தியசாலையை பற்றிய ஒரு பாரிய உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து மக்கள் மனதில் இடம் பிடித்து பாராளுமன்றத்தில் சென்றிருந்தார்.
இடம் சென்று
நாங்கள் கூட பல காணொலிகள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கான சார்பான கருத்துக்களும் அவரை பற்றி நல்ல எண்ணங்களையும் வெளிப்படுத்தியிருந்தோம். ஆனால் பிற்பட்ட காலங்களில் அவருடைய பேசும் விதங்கள் வந்து சமூகத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாதவருக்கு காணப்படுகிறது என்று சமூக ஊடகவாசிகள் தெரிவிக்கின்றனர்.
வந்து நிறைய சம அதிகப்படியாக தற்பொழுது சமூக வலைத்தளங்கள் விமர்சிக்கப்படுபவராக அவர் காணப்படுகின்றார்.
அண்மையிலே kajendrakumar அவர்களுடன் டிசிசி மீட்டிங்கில் ஏற்பட்ட முரண்பாடு, தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் மீது சுமத்தப்பட்டு வருகிறது.
ம் ம் இல்ல அவரை மட்டும் குற்றம் சொல்லல. இதுல டிசிசி
அப்ப இதுக்கான ஒரு முடிவு ஒன்று எடுக்கப்பட வேண்டும்.
இதுல முக்கியமாக டிசிசி மீட்டிங்கை பொறுத்தவரை நிச்சயமா அர்ஜுனா மீது மட்டும் குற்றத்தை சுமத்தி விட்டு செல்ல முடியாது. அனைவரிலும் குற்றம் தான். ஏன்னா அது ஒருவர் மட்டும் இல்லை, அனைவருமே சகாத வார்த்தைகள் பேசியிருந்தேன்னா ம்
அனைவருமே தாங்கள் சொந்த பிரச்சனைகளை சொந்த கதைகளை கதைத்த மாதிரி தான் இருந்தது. உண்மையிலேயே மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கும் நீங்கள் மக்களுடன் இணைந்து செயற்படுங்கள், மக்களுடைய மனநிலையை அறிந்து செயற்படுங்கள், மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய அதே நேரத்தில் மக்களுடைய காணிகளை பாதுகாக்க வேண்டிய அதே நேரத்தில் மக்களுடைய உணர்வுகளையும் விளங்கி கொண்டு நடவுங்கள். தமிழ் தேசியம் என்பது தமிழ் மக்களுக்கானது.
ம் நிச்சயமா
அதே நேரத்தில் வந்து சிங்கள தேசியம் என்பது சிங்கள மக்களுக்கானது. அனைவருக்குமே எல்லா உரிமைகளும் உண்டு. அனைவருமே இந்த உயிர் வாழ்வதற்கான உரிமைகளும் உண்டு, சமத்துவமாக மதிக்க வேண்டிய உரிமைகளும் உண்டு. யாரும் யாருக்கு எதிரானவர்கள் அல்ல.
அனைத்தையும் பாதுகாக்க வேண்டியது மக்களின்.
ஆனால் ஒருவருடைய இருப்பை கேள்விக்குட்படுத்தும் விதத்தில் யாரும் செயற்பட்டால் அவர்களுக்கு எதிராக போராட்டம் ஏற்படுகிறது. அப்ப அது அவ்வாறான போராட்டம் தான் இந்த வடக்கு கிழக்கில் ஏற்படுற போராட்டங்கள் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள முற்படுகிறோம்.
ம்
மேலும் அதிகமாக எதுவும் செய்தி இருக்கா?
மேலே அதிகமாக இதோட நிப்ப நிறுத்திக்கொள்ளும்
ஓகே, இதோட முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். இது தொடர்பான மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் எதை நாட வேண்டும்?
யாழ்றா யூடியூப் சேனலை.
நன்றி, வணக்கம்.
நன்றி.